Hi, hello and welcome to JMJ Jewellers present Jewellery Explore. இந்த வீடியோ செக்மெண்ட்டில் நம்ம இயரிங்ஸில் jimikki kammal பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம JMJ Jewellers பார்த்தீங்கன்னா 2 கிராம்ஸ்லேருந்து உங்களுக்கு ஜிமிக்கி கம்மல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்துருக்க ஒரு க்யூட்டான ஃப்ராக் மாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.920 கிராம்ஸ் தான். ஸோ உங்களுக்கு இதுலேருந்தே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸாக வந்து உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து டபுள் லேயர். அண்ட் இதோட கிராம் வெயிட்டும் 1.920 தான். பாருங்கள், அழகான டபுள் லேயர் ஜிமிக்கிஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நீங்கள் வேர் பண்ணலாம். ஸோ ஜிமிக்கி அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேர் பண்ணாலும் அவங்கள வந்து அந்த அளவுக்கு ரொம்ப வந்து ஒரு ஹைப்பாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஆர்னமெண்ட் அப்படின்னா வந்து அது ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 கிராம்ஸ், அதாவது 2.130 கிராம்ஸ் ஜிமிக்கி. ஸோ இதுவும் பாருங்கள், ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் ஸ்டட் மட்டும் வேர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், வெளியே போகும்போது மட்டும் நம்ம ஹேங்கிங் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டபுள் பர்பஸ் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது குழந்தைங்க மட்டும் இல்லை, ஆஃபீஸ் கோயிங் விமனும் வந்து வேர் பண்ணிக்கலாம். சிம்பிளாக க்யூட் அண்ட் லிட்டிலாக போடணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணிக்கலாம். அதிலே ஃபேன்சி மாடல் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து அதே இதில் உங்களுக்கு வந்து ஃபேன்சி டைப் ஃப்ராக் மாடல்லே வந்து உங்களுக்கு ஒரு க்யூட்டான ஒரு டிசைன். ஸோ உங்களுக்கு இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா 2.030 கிராம்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம JMJ Jewellers அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே 3 கிராம்ஸ் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.910 ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் இதில் பாருங்கள், ஒரு கீழே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பால் டிசைனோட உங்களுக்காக இருக்குது. அண்ட் மேலே வந்து உங்களுக்கு யூஸ்வலான ரவுண்ட் டைப் இல்லாமல் இது ஒரு ஓவல் ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு இன் பிட்வீன் பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிசைன் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆஃபீஸ் போகும்போதும் வேர் பண்ணிக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வேர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஜிமிக்கின்றது எல்லாருமே வேர் பண்ணாலும், யார் வேர் பண்ணாலும் அவங்கள அப்படியே அழகாக எலிவேட் பண்ணி காட்டக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்னமெண்ட். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்குது and one more beautiful design. And இதுலேயும் கீழே ட்ராப்பிங்ஸ் இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஓவல் ஷேப் பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து உங்களுக்கு இருக்குது. அழகாக பியூட்டிஃபுல்லான ஒரு நடுவில் ஒரு பால் ஹேங்கிங்ஸோட. அண்ட் இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.140 கிராம்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம JMJ Jewellers அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு பவுன் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பவுனுக்கும் உங்களுக்கு 5000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது நம்ம JMJ Jewellers. And next நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரவுண்ட் டிசைனில் நடுவில் மட்டும் பிங்க் ஸ்டோன் உங்களுக்கு இருக்குது. அண்ட் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் டைப்ஸோட உங்களுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன். இதோட கிராம் வெயிட்டும் 3.190.
ஸோ நீங்கள் கேட்கலாம், ஏன்னா ஒரு பவுன் எடுத்தால் தானா, அப்போ வந்து 4 கிராம்ஸ் 2 கிராம்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். பட் எல்லாருக்குமே வந்து நீங்கள் எடுக்கிற கிராம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது நீங்கள் பார்க்கும்போது அந்த கூட டிசைன் மாதிரி இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது மேலே இருக்கிற ஸ்டெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் டிசைன், அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு பிங்க் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு அழகாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நடுவில் சென்டரில் ஒரு பாலூன்ஸ் இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.040 கிராம்ஸில் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன். ஸோ யூஸ்வலி வந்து அப்போலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக இந்த ஒரு ஃப்ளாரல் தான் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ஸ்டட்டில் உங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன், அதாவது ஒரு ட்ரெடிஷ்னல் அண்ட் ஒரு வெஸ்டர்ன் கலந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. அண்ட் சென்டரில் வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல் பால்ஸோட இது வந்து 3.200 மில்லிகிராம்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இன்னொரு ஒரு அழகான டிசைன். அண்ட் இதில் மேலே ஸ்டட் பார்த்தீங்கன்னா யூஸ்வலான உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதிலே கேஸ்டிங் ஒர்க்கும் இருக்குது. Matte finishing and shiny glossy finishing ரெண்டுமே சேர்ந்தாப்பில் வந்து உங்களுக்கு இருக்குது. இல்லை இன் பிட்வீனில் மட்டும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைடில் இருக்கிற இந்த டிசைன்லாம் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோபுரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் சென்டரில் ஒரு பால்ஸ் இருக்குது. அண்ட் இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 3.910 கிராம்ஸ் தான். அண்ட் இது இல்லாமல் இந்த மாதிரி varieties of models and collections இருக்குது. நீங்கள் டைரெக்டாக நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட ஆப் இருக்குது, JMJ Jewellers digital shoppy அப்படின்ட்டு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிமிக்கியில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். It's balls. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பால் ஜிமிக்கி அப்படின்ற மாதிரி. அண்ட் மேலே இருக்கிறது உங்களுக்கு ஓவல் ஷேப் கோபுரம் டைப்பில் கொடுத்து ஒரு ரெட் கலர் ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பால்ஸும் உங்களுக்கு இருக்குது. இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 3.850 கிராம்ஸ் தான். அண்ட் இப்போ உங்களுக்காக ஸ்பெஷலி ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு பவுன் எடுத்திங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஒரு பவுனுக்கும் 5000 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 4 கிராம்ஸ் அண்ட் அபவ் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க. அண்ட் 4 கிராம்ஸில் பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன். நார்மலி வந்து அந்த ரவுண்ட் ஃப்ளாரலில் வந்து வேறு மாதிரி ஏதாவது ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்கும் ஆர்டிஸ்டிக்காக. அண்ட் இதில் வந்து ஜஸ்ட் டாட், ஒரு சின்ன டாட் மட்டும் வச்சு உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன். அண்ட் பாடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜிமிக்கி ஹேங்கிங்ஸ்லையுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே அந்த ஸ்டட்டில் இருக்கக்கூடிய சேம் ஒர்க் வந்து உங்களுக்கு இங்கே ஜிமிக்கிலையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. அண்ட் இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 4.100 மில்லிகிராம்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம JMJ ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இன்னொரு ஒரு வெரைட்டி ஆஃப் ஜிமிக்கிஸ். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே இருக்க ஸ்டட் வந்து அந்த கிரேப்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அந்த திராட்சை கொத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைனில் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் வந்து இன்னும் அல்டிமேட் டிசைன் உங்களுக்கு. ஸோ ஹேங்கிங் நீங்கள் பாருங்கள், நான் ஸ்பெஷலி உங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்வலி இருக்கிறத விட ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். அண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல் மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. அட் the same time நீங்கள் பேக் சைட் பாருங்கள், அந்த டாட்ஸ், அந்த கிரேப் டிசைன் மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஸோ டபுள் ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்காக இது கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 4.240 கிராம்ஸ். ஸோ இந்த 4.240 கிராம்ஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஜிமிக்கீஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் அதுவும் இப்போ டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு ஒரு பவுனுக்கும் உங்களுக்கு 5000 ருபீஸ் வந்து ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். இதுவும் 4 கிராம்ஸில் வருது. இது அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லாமல் நார்மலாக கேட்பாங்க இல்லைங்களா, ஸ்டோன்ஸ்லாம் இல்லாமல் வேணும்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஸ்டோன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன். இதிலே வந்து ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் மாடல். நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, நம்ம JMJ ஜுவல்லர்ஸில் தான் பார்க்க முடியும். பாருங்கள், பூக்கூடை, அர்ச்சனை பூக்கூடை. நம்ம கோவிலுக்கெல்லாம் எடுக்கும் போது இந்த மாதிரி தான் பூக்கூடை எடுத்துகிட்டு போயிருப்போம். அந்த டிசைனில் அண்ட் ஸ்டட் பாருங்கள், அப்படியே அந்த கோவில் கோபுரம் மாதிரியே வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது கீழே பூக்கூடை. அந்த பூக்கூடையில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஹேங்கிங்ஸ், கீழே ஒரு ஹேங்கிங்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 4.230 கிராம்ஸ் தான். ஸோ இதில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்கு பாருங்கள், அருமையான ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப்பு. ஸோ இந்த மாதிரி நுணுக்கமான வேலைப்பாடுகளோட உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும், கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னா ஜிமிக்கி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் எந்த ஆர்னமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம JMJ Jewellers வந்து விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்குறது இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் இல்லாமல் இருக்குது. அண்ட் ஜிமிக்கிலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இதுவும் நீங்கள் டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டட் தனியாக, ஹேங்கிங்ஸ் தனியாக. அண்ட் இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 4.240 தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி வந்து நார்மல் டைப்பில் இல்லாமல் ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் நடுவில் வந்து காடஸ் லக்ஷ்மியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. And goddess Lakshmi one side and back side பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டாரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் 4 கிராம்ஸில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ஒவ்வொரு பவுன் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம JMJ ஜுவல்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இன்னொரு பியூட்டிஃபுல்லான collection, traditional models without any stone works. So பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் ஒரு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட கிராம் வெயிட் வந்து 4.050 கிராம்ஸ் தான். ஸோ இது மாதிரி varieties of models and collections உங்களுக்கு நம்ம JMJ ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 6 கிராம்ஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ 6 கிராம்ஸில் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து உங்களுக்கு ரெட் ஸ்டோன் அண்ட் க்ரீன் ரெண்டுமே வந்து உங்களுக்கு இருக்குது. மேலே டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்டட்டில் வந்து உங்களுக்கு கோபுரம் டிசைன், கீழே வந்து கூட டிசைனு, நடுவில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பால் ஹேங்கிங்ஸ். ஸோ நல்லா இருக்குது. இது வந்து 6.170 கிராம்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இது வந்து 6 கிராம்ஸ் கலெக்ஷன்ஸ். இன்னும் 7 கிராம்ஸ் கலெக்ஷன் எடுத்திங்கன்னா 7 கிராமில் இருக்கிறது அல்டிமேட் உங்களுக்கு. இது வந்து நார்மலாக ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். நம்ம அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிமிக்கி தான் ரொம்ப லைக் பண்ணி எல்லாருமே வேர் பண்ணுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேர் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். பட் இது பெரியவங்க தான் வேர் பண்ண முடியும். Because இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா 7.940, நியர்லி 8 கிராம்ஸ் இது. பட் வெரி லைட் வெயிட், உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப ஒரு அழகான டிசைன். நம்ம வேர் பண்ணும்போது நம்மளை அப்படியே மங்களகரமாக உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு டிசைன்.
ஸோ இங்கே பார்த்துருக்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன். இது ஒரு கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 7.940, நியர்லி 8 கிராம்ஸ் தான் வருது. அண்ட் நீங்கள் பாருங்கள், இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் மாடல். ரொம்ப அந்த கொஞ்சம் இயர்ஸ், ஒரு 10 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அண்ட் எல்லாம் இன்னி வரைக்குமே அப் டு டேட். அதாவது ஜிமிக்கி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் அந்த அழகு வந்து உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்னமெண்ட். இந்த டிசைன் பாருங்கள், உங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னலோட இப்போ இருக்கிற மாடர்ன் டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒர்க்மேன்ஷிப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே அந்த ஸ்டட் வந்து ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்லையும் ஹேங்கிங்ஸ் வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட் டிசைனில் ஒர்க்மேன்ஷிப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங் லேடிஸும் வேர் பண்ணால் அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக எலிவேட் பண்ணி காட்டும். ஒரு சில்க் சாரீ வேர் பண்ணிட்டு இந்த ஒரு ஜிமிக்கி மட்டும் வேர் பண்ணால் போதும், ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு இருக்கும். இதோட கிராம் வெயிட் ஜஸ்ட் உங்களுக்கு 7.940. அண்ட் இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 5000 ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது 8 கிராம்ஸ் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் 8 கிராம்ஸில் பாருங்கள், இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுரம் சைஸில் வந்து உங்களுக்கு ஸ்டட் மாடல்ஸ் இருக்குது. அண்ட் ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green and red stones, pink stones fix பண்ணி, அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக் டிசைன் அப்படிவாங்களா, ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃப்ராக்கில் இருக்கக்கூடிய அந்த டிசைன் பேட்டர்னில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அண்ட் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதோட கிராம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 7.950. ஸோ இப்போ நான் காட்டுறது எல்லாமே நியர்லி 8 கிராம்ஸ் டிசைன்ஸ் தான். ஸோ அந்த 8 கிராம்ஸ் டிசைன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம JMJ ஜுவல்லரில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருக்கு 8.090 கிராம்ஸில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் இது பாருங்கள். ஸோ இதில் இருக்க ஜிமிக்கீஸோட ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலி நம்ம பார்த்துருக்க ஹேங்கிங்ஸ் எல்லாமே அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கக்கூடிய ஹேங்கிங்ஸ். அண்ட் இது பாருங்கள், கீழே ஹேங்கிங்ஸ் வந்து உங்களுக்கு ஹேங்கிங்காகவே இருக்கிறதுனால ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். அண்ட் மேலே வந்து ஸ்டட்டு வந்து உங்களுக்கு ஃப்ளாரலில் ஒரு பிங்க் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணி, and at the same time அந்த ஃப்ளாரலில் இருக்க ஒவ்வொரு லீஃப்லேயும் வந்து ஒரு அழகான ஒரு டாட், ஒரு பால் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் டபுள் பர்பஸ் மாதிரி நீங்கள் வந்து ஸ்டட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேங்கிங் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஜிமிக்கியில் அந்த ஹேங்கிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அந்த திராட்சை கொத்து இருக்க மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த பால் டைப்பில் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைன். இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 8.090 கிராம்ஸில் வந்து உங்களுக்கு நம்ம JMJ Jewellers அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து JMJ Jewellers வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் ஆன்லைனில் கூட ஷாப் பண்ணிக்கலாம். எங்களோட ஆப்போட லிங்க் வந்து நான் பயோவில் கொடுக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் ஷாப் பண்ணிங்கன்னா போதும். அண்ட் இதோட கிராம் வெயிட் ஜஸ்ட் 8.070 மில்லிகிராம்ஸ் தான். அண்ட் இதோட டிசைன் பாருங்கள், மேலே வந்து ஒரு அழகான ஒரு சன்ஃப்ளவர் டிசைன் கூட சொல்லலாம். இது வந்து வித்தவுட் ஸ்டோன் ஒர்க். இதில் வந்து டபுள் சைட் வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு ஒரு எம்போசிங் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ரொம்ப அழகாக. அண்ட் பேக் சைடில் பாருங்கள், அங்கே ஒரு இன்னொரு ஒரு டிசைன் ஒர்க்கு. ஸோ டபுள் டிசைனில் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே நம்ம JMJ ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆன்டிக்லையுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஸோ ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் வேணும் அப்படின்னா இது ஆன்டிக்லேயே டெம்பிள் கலெக்ஷன்ஸ். சென்டரில் பார்த்தீங்கன்னா காடஸ் லக்ஷ்மி உங்களுக்கு உட்காந்துருக்கிற மாதிரி அதில் வந்து உங்களுக்கு 3 ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ரூபி ஸ்டோன்ஸு அண்ட் ஹேங்கிங்ஸ். இதோட கிராம் வெயிட் வந்து ஜஸ்ட் 14.140 கிராம்ஸ். பட் உங்களுக்கு பயங்கர லெஸ் வெயிட். உங்களுக்கு இது காதில் போட்டிங்கன்னா ரொம்ப லேஸாக இருக்கும், உங்களுக்கு காது வந்து இழுத்துரும் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது வந்து 14 கிராம்ஸில் டெம்பிள் கலெக்ஷன்ஸ். இதே ஆன்டிக்லேயே டெம்பிள் இல்லாமல் நார்மல் வேணும் அப்படின்னீங்கன்னா பாருங்கள், ரெட் ஆன்டிக்கில் பியூட்டிஃபுல்லான ஒரு பீகாக் டிசைனு. ஸோ சென்டரில் பீகாக்கு, அதுலேயே வந்து உங்களுக்கு ரெட் ஸ்டோன்ஸ், க்ரீன் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்குது. அண்ட் இங்கே இருக்கிற ஜிமிக்கில் எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு அந்த பீகாக்கோட இது இருக்குது. அண்ட் இங்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். இது வந்து ஆன்டிக்கில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ உங்களுக்காக ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம JMJ jewellers showroom வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஒவ்வொரு டிசைனுமே வந்து ரொம்ப யூனிக்காக உங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம் JMJ ஜுவல்லர்ஸில். அண்ட் ஸ்பெஷலி இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஒரு பவுனுக்கும் 5000 ருபீஸ் உங்களுக்கு ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம JMJ Jewellers showroom வந்து விசிட் பண்ணுங்கள். எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ஸ்வர்ணபுரி சேலமில் லொக்கேட்டாக இருக்குது. இல்லை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும், டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட App Link கொடுத்துருக்கேன். எங்கள் ஆப் நேம் பார்த்தீங்கன்னா JMJ Jewellers digital shopping. So இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில், ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, this Esther signing off from JMJ Jewellers present Jewellery Explore.